Hi friends, welcome to Glad Fashion. இன்னைக்கு Glad Fashion நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த sarees தான் sales வந்திருக்கு. செம்ம சூப்பரான handloom silk sarees. இந்த சாரியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சாரியோட முந்தி பாருங்களேன், இதான் வந்து சாரியோட முந்தி. இது வந்து உங்களுக்கு சாரிலேயே நல்ல அழகான டசல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, அழகாக டசல்ஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர் குவாலிட்டி உங்களுக்கு. இது வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க, கோல்டன் பார்டர். இது பேக் சைட்லையும் இதே மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி அழகான ஒரு குவாலிட்டி. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி அட்டாச் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்டகாசமான இந்த சாரியோட rate only five ten rupees தான். ஐநூற்றி பத்து ரூபா மட்டும் தான் இன்றைக்கி நம்ம கொடுக்கோம். எங்கேயுமே நீங்கள் இந்த விலைக்கு கண்டிப்பாக வாங்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே ரீசனபிள் ரேட்டாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. இதில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குன்னு நான் பார்க்க சொல்கிறேன். இந்த கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர்ஸ் செம்ம சூப்பராக இருக்குது சாரீஸ். இங்கே பாருங்கள், சாரியோட பார்டர் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இது வந்து அந்த டிசைனை பாருங்களேன். அதே மாதிரி சில்கி மெட்டீரியலுங்கிறது நல்ல அழகான ஒரு சில்க் மெட்டீரியல். இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு பேக் சைடு இந்த கோல்டன் ஜரி ரெண்டு பக்கமே இந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து பாடியோட பேக் சைடு இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த சாரீக்கு முந்தி பாருங்கள், முந்தியில் வந்து டசல்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. இந்த டசல்ஸ் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இதான் சாரியோட பல்லு, சூப்பரான பல்லு. இது வந்து உங்களுக்கு சாரிலேருந்து ப்ளவுஸு தான் சாரியோட ப்ளவுஸு. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் இந்த சாரியை வந்து வியர் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இதனுடைய லுக்கும் உங்களுக்கு அழகாக இருக்கும். ரேட் வைஸும் உங்களுக்கு ரொம்பவே ரீசனபிளான ரேட்டு. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் வரும். ஸோ சூப்பரான ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதே இது நீங்கள் மற்ற இடத்துல நீங்கள் போய் பாருங்கள், இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கவே செய்யாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ரைஸ் தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பாருங்கள், அழகான ஃப்ளவர்ஸ். இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு. உங்களுக்கு saree ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு பாருங்கள், ஃபுல்லாக சூப்பரான டிஜிட்டல் பிரிண்ட்டு. பார்டர் வந்து அதை விட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் சாரிக்கு. அதையும் விட இன்னும் ஹைலைட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டசல்ஸ் எவ்வளோ அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதான் உங்களுக்கு சூப்பர் டசல்ஸ் வச்சுருக்காங்க. சாரியோட பல்லு பாருங்கள், இந்த சாரிக்கு இதான் சாரியோட பல்லு. இந்த சாரீலாம் கட்டினா அவ்வளோ ஒரு சூப்பர் லுக்காக இருக்குங்க பாருங்கள். ஆஃபீஸ் வியராக இருக்கட்டும், இந்த காலேஜில் ஒர்க் பண்ணுறவங்க, ஸ்கூல்ஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப ஹைஃபையாக இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் கட்டும் போதே உங்கள் லுக் வைஸ் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு ஹைஃபையாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அழகான ரோஸ் டிசைன் போட்டிருக்காங்க. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு. இது வந்து சாரியோட பல்லு உங்களுக்கு. இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ அழகான டசல்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. இந்த முந்தி தச்சிருக்கதே அவ்வளோ ஒரு நீட்டாக தச்சிருக்காங்க. இதான் உங்களுக்கு பேக் சைடில் இந்த மாதிரி தான் இருக்கும். சாரியோட ஒயிட் கலராக தான் இருக்கும். இதான் சாரியோட டிசைன். இது வந்து உங்களுக்கு நல்ல அழகான ஆஷ் கலரில் கோல்டன் கலர் பார்டர். இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த saree வந்து நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே சேம் saree ரொம்ப அழகாக இருக்குது. அழகான ஒரு இங்கிலீஷில் கலர்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து ஒரு க்ரீனிஷ் கலர் பாருங்களேன். இதுதான் சாரியோட ஃபுல் முந்தி உங்களுக்கு பாருங்கள். சாரியோட முந்தி இது வந்து அழகான இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், அழகான ஒயிட் பேஸில் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கேட்குறதே ஒயிட் வித் பேபி பிங்க்கு அந்த மாதிரி நிறைய பேர் கேட்கீங்க. ஸோ இது ஒயிட் வித் பேபி பிங்க்கில் தான் இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பாருங்கள் டசல்ஸு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தி, சாரியோட முந்தி இந்த மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு பிங்க் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. லைட் பேபி பிங்க்கில் ப்ளவுஸு சூப்பராக இருக்குது பாருங்களேன். Saree colour நல்லா அழகான ஒரு சாக்லேட் கலர் மாதிரி இருக்குது. நல்லா சாக்லேட் கலரு. உங்களுக்கு அதையும் விட இங்கே பாருங்களேன், இந்த டசல்ஸு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. கலரை பார்த்தீங்களா, நல்ல அழகான டபுள் இதில் கொடுத்துருக்காங்க. சாரியோட முந்தி பாருங்கள், இதுதான் சாரியோட முந்தி. செம்மையாக இருக்குது சாரியோட முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கலர் வந்து இந்த இருக்கு பாருங்கள். இதுதான் சாரியோட ப்ளவுஸு பாருங்கள். அழகான ஒரு ஒயிட் பேஸில் இது வந்து ஒரு கொஞ்சம் டார்க் பிங்க் கலர் மாதிரி, இந்த ஆனியன் கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ்டு மாதிரி இருக்கு பாருங்களேன். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த சாரீலாம். இது வந்து சாரியோட முந்தி உங்களுக்கு நல்லா விரிச்சு காட்டுற பாருங்க. இதுதான் சாரியோட பல்லு. சாரியோட பல்லு காமிச்சாச்சு. உங்களுக்கு ப்ளவுஸ் பாருங்க, இதுதான் சாரியோட ப்ளவுஸ். செம்ம அழகாக இருக்குது இந்த சாரீஸ்லாம். மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய ஆர்டரை W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு உடனே வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது அழகான ஒயிட் வித் ப்ளூ. இந்த saree முந்தியே உங்களுக்கு இதுதான் வந்து உங்களுக்கு ஹைலைட்டே. அந்த saree sorry இந்த பார்டர் தான் உங்களுக்கு ஹைலைட்டே. இந்த சாரியோட முந்தி பாருங்கள், இந்த டசல்ஸ் பாருங்கள். இது வந்து ப்ளவுஸு, சாரியோட ப்ளவுஸு. ஸோ saree எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சாச்சு. சாரியோட மெட்டீரியல் வைஸ் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ சூப்பரான இந்த சாரிக்கு உடனே நீங்கள் வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.